வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இயற்கை வேலவன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காணொளி, நம்ம இயற்கை தோட்டத்தில் வேர்க்கடலை பயிரிட்டிருக்கிறேங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பெருச்சாளி வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுட்ருக்கிறா. நைட்டு பகல்னு சும்மா டியூட்டி மாரி பார்த்துட்ருக்குறாங்க பெருச்சாளியும் எலியும். இதுக்கு இயற்கையான ஒரு தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து முடிவெடுத்துருக்குறோங்க. ஏன்னா பெரும்பாலும் நம்ம கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெருக்கான் தொல்லையை வந்து கட்டுப்படுத்த இங்கே விஷம் வச்சு தான் கொல்வாங்க. ஆனால் நமக்கு அதில் உடன்பாடு கிடையாது. அதே போல் இதுதான் நம்ம வீடு. வீட்டுக்கு பின்பக்கமாக நம்ம ஒரு 10 சென்டில் வேர்க்கடலை பயிரிட்டுருக்கோங்க. அதுவும் இயற்கையான முறையில் எந்த ஒரு அடி உரமும் ஊரியாவும் எந்த ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து எதுவுமே செலுத்த போகிறது கிடையாது. இது மானாவாரியாக வளரக்கூடியது தான். பார்த்திங்கன்னா இவ்வளோ செடியுமே செடி சுற்றியும் மண்ணை பொறிச்சு காயை சாப்பிட்டுச்சு. அதனால் செடி வாடினதுனால ஒரு அனப்பளவுக்கு பிடுங்கிட்டுங்க. இப்போ இதுக்கான மாற்று தீர்வு நம்ம கூண்டு வச்சு பிடிச்சி தொலைமாக ஒரு காட்டில் கொண்டு போய் விட்டுறலாம். விஷம் வச்சு கொல்ல வேண்டாம், ஏன்னா அதுவும் ஒரு உயிர் தான்.